நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்மிடையே அரசியல் விமர்சகர் raveendran duraisamy சார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், நேயர்களே சார்ட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் டேனியல்.
வணக்கம் சார். edappadi யை குறிப்பாக எல்லாரும் சொல்றது ஒரு கவுண்டர், அந்த கொங்கு கவுண்டருக்கான ஒரு பிரதிநிதி. ஆனால் நீங்க தொடர்ந்து அவரை வந்து வன்னிய பெருந்தலைவர் வன்னிய பெருந்தலைவர்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க சார்.
கொங்கு ஓட்டை தான் அண்ணாமலை உடைச்சிட்டாரு, செந்தில் பாலாஜி உடை உடைச்சிட்டாரு. வன்னியர் ஓட்டை தான் எங்க டாக்டர் ஐயாவே இழந்துட்டாரு
பாமக வன்னியர் ஓட்டு இல்லையா சார்?
இழந்துட்டாரு பெரிய அளவில் இழந்துட்டாரு பாமகவில்.
ஓ,
எங்க தாமரை உதயசூரியனை மூணாவது தள்ளிட்டு அண்ணாமலை கொங்கு பெல்ட்டில் செந்தில் பாலாஜி இவர் வேலுமணி கொஞ்சம் தப்புனாலும் தேமுதிக இல்லைனாலும் பதினேழு சதவீதம், ஒரு சதவீதம் கீழே போச்சுன்னா டெபாசிட் இழந்திருப்பாரு. அந்த அளவுக்கு முப்பது சதவீதத்துக்கு மேலே அண்ணாமலை போயிட்டாரு. மூணாவது இடத்துக்கு பவர்ஃபுல் ஆர்கனைசர் வேலுமணியை கீழே தள்ளிட்டாரு. ஆனா ஒன்பது இடத்துல ரெண்டாவது இடத்துக்கு ரெட்டலை வந்துட்டு மூணாவது நாலாவது பாமகவை தள்ளிட்டு ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் பாமக வந்து தருமபுரியில் மட்டும்தான் ரெண்டாவது edappadi தள்ளிச்சு.
ரெண்டாவது.
அதுவும் கன்னியாகுமரியில் நாடார்கள் தூக்கி அடிச்சதெல்லாம் நாலு சதவீதத்துக்கு போயிட்டார் edappadi. வன்னியர்களை காப்பாத்தினால தருமபுரியில் இருபத்தி மூணு சதவீதத்துக்கு நின்னாரு. சேலத்தில் முப்பத்தெட்டு சதவீதம் எடுத்திருக்கிறாரு. கன்னியாகுமரியில் திருநெல்வேலியில் எட்டு சதவீதம் எடுத்திருக்கிறாரு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் முத முத கட்சி ஆரம்பிக்கும் போது நாற்பது சதவீதம் எடுத்தாரு திருநெல்வேலியில. மக்கள் திலகம் எம்ஜி எங்க சார் எட்மண்ட் சார்லாம் திருநெல்வேலியில் நின்னாரு. எட்மண்ட் பெர்னாண்டோ எங்க சார்லாம் திருநெல்வேலியில் நின்னாரு.
Okay okay
பாளையங்கோட்டையில் பாளைய நாஞ்சில் மனோகரன் நின்னாரு. ஒய்எஸ்எம் யூசுப் ராதாபுரத்தில் நின்னாரு. அதே மாதிரி ராமநாதபுரத்தில் நாற்பது சதவீதம் போன இடத்துல இன்னைக்கு பன்னீர்செல்வத்துக்கு செல்வாக்கால பன்னீர்செல்வம் தான் ஜெயலலிதாக்கு விசுவாசி அதிமுகன்னு மக்கள் வாழ்க்கழிச்சதுனால ஒன்பது சதவீதத்துக்கு போயிட்டாரு. ஆனா அதே edappadi பழனிசாமி முப்பத்தெட்டு சதவீதத்துக்கு டாக்டர் ராமதாஸை பலவீனப்படுத்தி நிற்கிறாரு. அப்போ வன்னியர்களின் பெருந்தலைவரா edappadi பழனிசாமி நிற்கிறாங்க தான் உண்மை. திருமாவளவனுக்கு அதான் சொன்னேன், அவங்கள்ட்ட அவர்கிட்ட இருக்கிறது சிதம்பரம் விழுப்புரத்தில் உள்ள நான் உள்ள வன்னியர் வாக்குகள் பத்து புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகள், C V Shanmugam, K P Munusamy, Anbazhagan Veeramani, Sorathur Rajendran, Arulmozhithevan, etcetera etcetera, Tiruttani Hari, Thuraikannu குடும்பத்தார், இப்படி உள்ள வன்னியர்கள் ஆதரவு வாக்குகள் பிளஸ் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரான வன்னியர் வாக்கு. இதுதான் ஆதவ அர்ஜுனாவுக்கு தெரியாது. அட்டுத்தனமா என்ன தியானம் பேசிட்டு இருக்கு தெரியுது நாலு டிவியில தெரியாது ஆதவ அர்ஜுனாவுக்கு. திருமாவளவனுக்கு தெரியும், ரவிக்குமாருக்கு தெரியும், ஷானவாசுக்கு தெரியும், சிந்தனை செல்வனுக்கு தெரியும், பனையூர் பாபுக்கு தெரியும், பாலாஜிக்கு தெரியும். அது விடுதலை சிறுத்தைகள் எதிரான வன்னியர் வாக்குகள்னு தெரியும். அதனால விடுதலை சிறுத்தைகளும் எடப்பாடியோட கூட்டணி போறதுனால கா காசுக்கு பிரயோஜனம் கிடையாது, கதை முடிஞ்சு போகும். ஆனா டாக்டர் ராமதாஸ் கூட்டணி போனாருன்னா வெற்றி பெற முடியும். ராமதாஸ் அதிமுக கூட்டணியில ராமதாஸுக்கு பலன் இருக்கு. யாருமே கூட்டணி வரலன்னா ராமதாஸ் edappadi கூட்டணி சேர்க்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா ஆணித்தரமா ஐயா edappadi பழனிசாமிக்கு சொல்றேன், நீங்க உங்க மகன் முதல்ல ரொம்ப ஓவரா பேசினாரு, ஐயரும் நாடாரும் என்ன செய்ய முடியும் கேட்டாரு. ஐயர்கிட்ட நீங்க எந்த அளவுக்கு இறங்கி போனீங்க, சசிகலா குடும்பத்தை எதிர்க்க முடியாம பதறிக்கிட்டு கதறிக்கிட்டு ஐயர் உதவியை தேடினீங்கிறதெல்லாம் உங்க மனச்சாட்சிக்கு தெரியுமியா. ஆனா நாடார் நாங்க வந்து தாளிங்க நாடார் தொண்டை நாட்டு ஒரு கல்லால் அடிச்சா ரெண்டு கல்லால திருப்பி அடிக்கணுங்கிற அந்த கருத்தியல் ரீதியா உள்ள இதெல்லாம் நடராஜன் பண்ண ஆன்டி நாடார் பொலிட்டிக்ஸுக்கு நிமிர்ந்து நின்று சசிகலா அம்மையாரையும் நடராஜனையும் வீழ்த்துறதுக்கு முழுமையா நாங்க உழைச்சோம். எங்க உழைப்புல நீங்க பலன் அடைஞ்சீங்க. குறிப்பா சத்திரன் குருமூர்த்தியை உங்களை ஒரு கட்டத்துல தூக்கி போடும்போது வந்து நாங்க காப்பாத்தி விட்டோம். நாடார் டீம் உங்களை காப்பாத்தி விடலைன்னா, நேஷனல் மைண்டட் கம்யூனிட்டி கொங்கு வேளாளன் காப்பாத்தி விடலைன்னா இத்தனை ஆயிரம் கோடி உங்களுக்கு எங்க இருந்தையா வரும்? ஒரு பிடபிள்யூடி மினிஸ்ட்ரி போதா போ போதும் நினைச்ச உங்களுக்கு இந்த பெரிய வாய்ப்பு நாடார்களால கிடைச்சது. இப்போ நீங்க உங்க மகன் சொன்னது மட்டுமில்ல, நீங்களும் பேசுறீங்களாம். பேசுங்க ஐயா, பேசுங்க. உண்மையும் நேர்மையும் எங்கிட்ட இருக்குதுயா? நாங்க வைகுண்டர் வழி வந்தவங்க ஐயா, நாங்க நேர்மையாகவும் நாணயமா தான் இதுல நிற்போம். Justice is on your side, you need not blink at any point of time, certainly you win the வார்னு பாபா சாஹேப் பீம்ராவ் அம்பேத்கர் சொல்றாரு. ஐயா edappadi பழனிசாமிக்கு சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சி தலைவராக வரமாட்டீங்க ஐயா. எங்க டீம் அதை செய்து முடிச்சு காட்டும் ஐயா. நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போங்க ஐயா. இதை நீங்க ஒரு நியாயமான நேர்மையான உண்மையான கள நெரு நிலவரம் தெரிந்த ஒரு நியாயவாதியின் சவாலா எடுத்துக்கிடுங்க ஐயா.
பவள விழா கூட்டத்துல சார் சின்ன சின்ன கட்சிகளும் எல்லாருமே அந்த பொதுக்கூட்டத்துல என்கேஜ் ஆயிட்டாங்க. அப்ப எடப்பாடியோட அந்த மெகா கூட்டணிக்கு எல்லாரும் வருவாங்க வருவாங்கங்கிற கனவுல மண்ணா சார்?
edappadi கூட வேல்முருகன் போனா லாபம் உண்டு.
சரி சார்.
வேல்முருகன் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் உண்டு, வாங்கன்னு கூப்பிட்டாரு, வாரானே மீட்டிங் வந்திருந்தார் வந்திருந்தார்.
ஆனா அந்த மீட்டிங்க்கு வந்து ஆ ஓகே ஆ ஓகே ஓகே
அப்போ அவரும் அங்கேயும் இங்கேயும் பேசுவார், ஸ்டாலின் கூட நின்னுறலாம்.
ஓ
ராமதாஸ் என்டிஏல இருக்கிறாரு, என்டிஏல இருந்தாதான் அவருக்கு கிரெடிபிலிட்டி நிற்கும், உறுதியான தலைவருங்கிறது நிற்கும். பட் அவருக்கு ஏடிஎம்கே ஆப்ஷன், அவருக்கு பலனளிக்கக்கூடிய ஆப்ஷன்.
ம் ம்
தமிழ்நாட்டிலே அவருக்கு மட்டும்தான் ஏடிஎம்கே ஆப்ஷன், பலன் பலனளிக்க ஆப்ஷன்.
பாமகவுக்கு மட்டும்.
பாமகவுக்கு மட்டும்தான். தேமுதிகவுக்கே பலன் இல்லை, தேமுதிகவே ஜெயிக்கலையே.
ஓ ஓ
நீங்க இதே தேமுதிக என்டிஏக்குள்ள இருந்ததுன்னா அவங்களும் விருதுநகர் ஜெயித்திருப்பாங்க, தர்மபுரியிலையும் என்டிஏ ஜெயித்திருக்கோம், ஒரு மூணு நாலு சீட்டு அது என்டிஏ ஜெயித்திருக்கோம்.
ஓகே ம்
அப்போ எடப்பாடியை நம்பி ஜெயிக்க முடியாதுன்னு கிருஷ்ணசாமியே வெளியேறிட்டாரு.
Okay okay.
இது ராஜகுமாரன் காமெடி மாதிரி தானே இருக்கு. கிருஷ்ணசாமிக்கே உங்களை பிடிக்கலன்னா வேற யாருக்கு உங்களை பிடிக்க போதியா?
ஆ
இந்த வடிவேலு செந்தில் கவுண்டமணி ஒரு காமெடி ராஜகுமாரன் படத்துல சகோதரர் பிரபுவோட நூறாவது படத்துல ஒரு காமெடி வரும் இல்லையா, அந்த மாதிரி தானே இருக்குது. அப்போ பாமக மட்டும்தான் இவரால் கூட்டணியில லாபம் அடைய முடியும். வேற நீங்க என்ன வச்சு ஆதவ அர்ஜுனை வச்சு யாரை வச்சு என்ன லாபி பண்ணி சுனில் கனகோலை கொண்டு வாங்க, ஒன்றும் நடக்காது. சுனில் கனகோலு செவுத்துல அடிச்ச பந்து மாதிரி திரும்பி போவாரு. சட்டியில இருந்தா தானே ஏன் சுனில் கனகோலு வந்தாலும் அகப்பையில வரும். நான் சட்டியில இருக்கு, வன்னியருங்கிற சட்டியில இருக்கு. பாமக சேர்ந்தா பாமகவுக்கு எடப்பாடியால லாபம் இருக்கு, காங்கிரஸுக்கு லாபம் இல்லை, கம்யூனிஸ்டுக்கு லாபம் இல்லை, சீமானுக்கு ஓ டிரான்ஸ்பர் ஆகாதுன்னு அவரு சீமான் தெளிவா போயிட்டாரு. ஜெயலலிதாவுக்கு எதுக்கு ஒன்றரை ஏக்கர்ல கடற்கரை அழகு கெடுக்கிறதுக்கு நல்லன்னு கேட்கிறாரு, எம்ஜிஆருக்கு எதுக்கு ஒன்றரை ஏக்கர்ல கடற்கரை அழகு கெடுக்கிறதுக்கு நல்லன்னு கேட்கிறாரு. அப்போ எடப்பாடியோ ரெட்டலையோ வேஸ்ட்டு, என்னால எனக்கு அது பிரயோஜனம் இல்லை, அதை அடிச்சு தான் நான் ஏற போறேன்னு தானே சீமான் சொல்றாரு. அப்போ நான் எட்டு புள்ளி ரெண்டு வந்துட்டேன், அடுத்த ஜம்பு வந்து அதிமுக பலவீனப்படுத்தி தானே வருவாங்கிறாரு. அப்போ சீமான் இல்லை, திருமாவளவன் இல்லை, காங்கிரஸ் இல்லவே இல்லை. இருபத்தி ரெண்டு எம்பி ஸ்டாலின் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை காங்கிரஸ் இல்லை. அப்போ காங்கிரஸ் எம்எல்ஏக்களும் உங்களை நம்பி ஜெயிக்க முடியாது. அப்ப யாரு அதிமுக கூட்டணி வருவா? எட edappadi பழனிசாமி கூட டாக்டர் ஐயா மட்டும்தான் கூட்டணி வர முடியும், வேற யாருக்கும் அதுல ஜெயிக்க முடியாது அவரை வச்சு.
வேற யாருக்கும் வாய்ப்பு. ஓகே, தேமுதிக வந்தாலும் அது ஒரு பெரிய இதாக இல்லை
தேமுதிக இருக்கிறாங்க, அவங்களுக்கும் என்டிஏ இருந்தா நல்லா இருக்கும்னு தான் என்னோட கருத்து. அவங்க தான் முடிவு பண்ணணும்.
சார். இப்ப திருமாவளவனுடைய அந்த செய்தி, விஜயை விட மோசமாக edappadi போயிடுவார் அப்படின்னு சொல்றாரு
அது எடப்பாடியை பற்றி கொஞ்ச நாளுக்கு முன்ன நல்லா பேசிட்டு இருந்த திருமாவளவன் திடீர்னு இப்படி பேசுறது திருமாவளவன் நிலைப்பாட்டுல மாற்றம்னு தான் பார்க்கணும். காரணம், அருந்ததியர் இடஒதுக்கீட்டை எடப்பாடியும் ஆதரிச்ச சூழ்நிலையில அந்த அருந்ததியர் இடஒதுக்கீடு விவகாரத்துல பறையர் சமூக உணர்வுக்கு எதிராக திருமாவளவன் போக முடியாதுன்னு சொல்லும்போது edappadi வந்து எதிராக அவர் பேசுறாருன்னு தான் நான் பார்க்கிறேன்.
சார். இப்ப இந்த edappadi டீமுக்கு யூகம் வைக்கிறது, எடப்பாடியோட மகன் மிதுனா இருக்கலாம், ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் வந்து சுனில், இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்றதா சொல்லப்படுது சார்.
சுனில், ஆதவ் அர்ஜுன், மிதுன் பழனிசாமி எல்லாத்தையும் வந்து வீழ்த்தி காட்டுறான் அந்த raveendran duraisamy. உண்மையிலும் நேர்மையின் துணை கொண்டு க கள அரசியலை தெரிஞ்சவங்க எல்லாம் வீழ்த்தி காட்டுறான். edappadi பழனிசாமி அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சி தலைவராட்டே வரமாட்டார் mister Mithun Palaniswami, mister Aadhav Arjunan, mister Sunil Kanugolu. Kanugolu நாயுடுகார் என்ன பண்றாருன்னு தெரியல, மூணு பேருக்கும் சேர்த்தே சொல்லிடுறாங்க. கனகூலு காங்கிரஸ்ல இருக்கிறாரு, இந்த edappadi பழனிசாமி ஜீரோ எம்பி இருக்க கூட இவர் ஒர்க் பண்ணாருன்னா காங்கிரஸ்ல இருந்தே அவரை கலத்தி விட்டுருவாங்க.
சார். இப்ப இந்த அதிமுகவுக்கு திரும்ப ஓபன் பண்ண ரெண்டு ஸ்பேஸ், ஒன்று வந்து அதிகாரத்தில் பங்கு, இன்னொன்று இந்த மது ஒழிப்பு மாநாடு. ரெண்டுத்தையுமே அதிமுக கேபிட்டலைஸ் பண்ணிக்கலையோ?
இல்ல, அவங்க அதை விரும்பல,
திருமாவோட போறதை விரும்பலையா சார்?
போறதை விரும்பல. இல்ல, திரும்ப திமுகவுக்குள்ள பிரச்சனை பண்றதை விரும்ப தான் செய்வாங்க. ஆட்சியில பங்குங்கிறதுக்கு அக்செப்ட் பண்ணிட்டோம்னா அவங்க பலகீனப்பட்டதாட்டு அர்த்தமாயிடும். நான் என் கருத்தை எடப்பாடின்னு ஒத்துக்கல, ஒத்துக்கிட்ட மாதிரி அர்த்தமாயிடும்.
ஓ, அதனால அவங்க ரெண்டு பேருமே
ஒண்ணு புரிஞ்சுடுங்க, edappadi தில்லா தான் இருக்கிறாரு, தான் பெரியவன் தான் இருக்கிறாரு, modi கிட்ட சரண்டர் ஆக மாட்டாரு.
ops கூட ஃபிஃப்டி ஃபிஃப்டிக்கு போக மாட்டார். அதே மாதிரி கூட்டணி ஆட்சிங்கிறதுலையும் அவர் வந்து விட்டு கொடுத்து போக மாட்டார். நாம ஒருத்தரை புல் டவுன் பண்ணணும்னு நினைக்கும் போது அவர் எவ்வளவு தெம்பா திராணியா தில்லா நிற்கிறாருங்கிறதையும் ஒத்துக்கிட்டு தான் அதை நம்ம ப்ரொசீட் பண்ணணும்.
இப்ப இந்த அதிமுகவோட இந்த போக்கு சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சி தலைவராட்டு ஐயா edappadi பழனிசாமி வரமாட்டார்.
ம் சார், இப்ப ஒரு மாவட்ட செயலாளராக தான் edappadi சிந்திக்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஒரு
இல்ல இல்ல அவரு தன்னை தன்னை வச்சு சிந்திக்கிறாரு, தெளிவாக தான் சிந்திக்கிறாரு. தனக்கு எந்தெந்த ரூபத்தில் ஆபத்து வரும் அதை இதெல்லாம் நம்ம அடித்து நொறுக்கணும், நம்ம கிடைச்ச பிடியை விட்டுறக்கூடாது, அரசியலை ஏமாந்துக்கிட்டு ஏமாளியா நின்றுடக்கூடாதுன்னு தெளிவாக இருக்கிறாரு. இருபத்தி ரெண்டு எம்பி இருக்கக்கூடிய ஸ்டாலினை தான் modi மதிப்பாருன்னு edappadi பழனிசாமி நல்லா தெரியும். ஸோ அதை நம்பி யாராவது ஆசை காட்டி உள்ளே போனோம்னா அவமானப்பட்டு நிற்க வேண்டியது இருக்கும். modi சரியான நேரத்தில் அவமானப்படுத்தி ஏற்கனவே மாஸ்டர் ஆர்ட் ஆஃப் டிச்சிங்னு ரெட்டையிலை வாங்கிக்கிட்டு பன்னெண்டு சீட்டு கொடுக்காம போனவரை அவமானப்படுத்திடுவார் edappadi பழனிசாமி, சரியான நேரத்தில் பண்ணிடுவாருன்னு modi எதிர்ப்புலையும் அவர் உறுதியாக நிற்கிறாரு. அதே மாதிரி ரெட்டை தலைமைன்னு வரும்போது இருபது சதவீதம் நம்ம எடுத்தாச்சு, அவங்க ஒரு சதவீதம் தான் எடுத்துட்டாங்க. பட் பதிமூணு சதவீதம் ops காலி ஆயிடுச்சு, அது வேற விஷயம். ஆனால் என்னமோ ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு கொடுக்கறது நமக்கு சரியா இருக்காது. அப்படி கொடுத்து போனாலும் கடைசியில் அவங்களே நம்மளை கவுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால நம்ம நம்மளை சேஃப்கார்ட் பண்ணிக்கிட்டு அரசியல் பண்ணுங்கிறத தெளிவாக இருக்கிறாரு. திராவிட இயக்கம்னு சொன்னாலும் கூட ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு இருக்கட்டு, என்ன சிஎம்மா சொன்னா அப்போ வந்து நீ கலைஞர் எண்பதுல போனார் இல்லையா, இந்திரா காந்தி அம்மையார்ட்ட என்ன சிஎம்மா சொல்லுங்கன்னு கேட்டார் இல்லையா, வரலாறு தானே அது. அந்த மாதிரி தான் தன் தலைமைங்கிறதுல விழுந்துடக்கூடாதுங்களே. edappadi ஸ்டெடியாக நிற்பாரு நிற்பாரு. அதைத்தான் நான் சொன்னேன். edappadi யை பற்றி நான் சொன்னேன் எதுவுமே தப்பாக வரல. ஏன்னா அவரையும் நான் ரெஸ்பெக்ட் பண்ணி தான் நான் சொல்கிறேன். ஐயா ஏழு புள்ளி அஞ்சு அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொடுத்ததுனாலும் சரி, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக டெல்டா அறிவிச்சதுனாலும் சரி, குடிமராமத்து பணிகள் செய்தனாலும் சரி, நிலையான ஆட்சி ஐயா கொடுத்ததுனாலும் சரி, வன்னியர்களின் பெருந்தலைவர் ஐயா உருவாயிருக்கனாலும் சரி, ஐயா வன்னியர்களின் பெருந்தலைவருங்கிறத நான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் காலத்திலே சொன்னேன். என்னை யோசித்து பாருங்க, இந்த இடைத்தேர்தல் உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, முதுகுளத்தூர், தூத்துக்குடி பக்கம் வந்தால் டெபாசிட் இழப்பார் edappadi பழனிசாமின்னு சொன்னேன். சில ஏரியாவில் பிரச்சாரத்துக்கே பண்ண முடியாது, போக முடியாதுன்னு சொன்னேன். டெபாசிட் இழந்தாரா இல்லையா? ஆனால் அங்கே ஈரோடு கிழக்கிலே ஒரு ரெண்டு வார்டில் ஒரு பத்தாயிரம் வன்னியர்கள் இருக்காங்க. அவங்களே நூற்றுக்கு அறுபத்தஞ்சு பேர் edappadi க்கு போட போறாங்கிறத சொன்னேன். அப்போ வன்னியர்கள் வந்து edappadi யை வன்னியராட்டே நினைக்கிறாங்கிறத நான் சொன்னேன். அப்போ இந்த உண்மைகளை சொல்றதுனால தான் edappadi க்கு மைனஸையும் சொல்லி அடிக்கிறது முடியுது. மக்களும் நம்மளை ஏற்றுக்கிறாங்க, வியூவர்ஸும் நம்மளை ஏற்றுக்கிறாங்க. உண்மையின் பக்கம் நின்னு நம்ம ஃபைட் பண்றதுனால நம்ம சொல்றது உண்மையாட்டம் ஆகுது. வன்னியர் வெள்ளாள கவுண்டர் தவிர வேற யாரும் edappadi க்கு ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. அதிலும் வெள்ளாள கவுண்டர் மத்தியில் அண்ணாமலையும் உடைப்பாரு, செந்தில் பாலாஜியும் உடைப்பாருன்னு சொல்லும் போது edappadi பழனிசாமி சட்டமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு அங்கீகரிக்கப்பட்ட எதிர்க்கட்சி தலைவராக வரமாட்டார். இருபத்தி நாலு சீட்டுக்கு கீழே தான் அவருக்கு கிடைக்கும். அந்த சீட்டு கன்வெர்ட் பண்ணி கொடுக்க போறது வன்னியர்களாக தான் இருப்பாங்க.
கண்டிப்பா சார். இந்த sp velumani மேல ஒரு வழக்கு போடுறாங்க, திடீர்னு ops ஆதரவு ஒரு அறிக்கை விடுறார். இந்த கணக்கை நம்ம எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
ops ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு முயற்சி பண்றார்.
ஓகே சார், அது நடக்காதா சார்?
அதுல வந்து edappadi யை வச்சு எம்எல்ஏ ஆக முடியாதுன்னு சொல்லக்கூடியவங்க ops bjp ரூட்ல கடைசியா edappadi எதிர்த்து வருவாங்க. அது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் காலகட்டத்தில் நடக்கும்னு எதிர்பார்க்கேன்.
edappadi இல்லாத admk ஒரு ஒன்றிணைவை நோக்கி நகருமா சார்?
அதுவும் கஷ்டம். அவருக்கு எல்லாம் ரெட்டலை இருக்கு, சின்னம் இருக்கு, இல்லாத admk நம்ம பேசிடலாம், பேசி சந்தோஷப்பட்டிருக்கலாம். நடைமுறை எப்படி சாத்தியமாகும்?
அது வாய்ப்பில்லை.
அது உடையும். ரெட்டையில edappadi இருக்கும் அல்லது உடையும்.
உங்கள் பார்வையில் நிறைவா சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல admk எந்த மாதிரியான ஒரு சூழல்ல இருக்கும்?
தெளிவா அது வன்னியர் கட்சியா சுருங்கி போகும். கொங்கு வேளாளர்கள் மத்தியிலே அது பலம் இழக்கும்.
நன்றி சார்.
நன்றி.